வணக்கம். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கடந்த 3 ஆண்டுகள் வணிகர் நல வாரிய உறுப்பினர்கள் பதவி நிறைவு பெற்ற நிலையில் மீண்டும் தொடர்ச்சியாக நீடித்து அமல்படுத்தியதற்கு தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் நன்றியை தெரிவித்தார். சென்னை OMR சாலை காரப்பாக்கம் சமுதாய நலக்கூடத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு உடன் காரப்பாக்கம் சில்லறை மற்றும் மொத்த வியாபாரிகள் நலச்சங்கம் இணைக்கும் தொடக்க விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் விக்ரமராஜா, சோழிங்கநல்லூர் MLA S. Aravind Ramesh ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். காரப்பாக்கம் வியாபாரிகள் நலச்சங்கம் சார்பில் விக்ரமராஜா மற்றும் MLA Aravind Ramesh ஆகியோருக்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் விக்ரமராஜா, தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கடந்த 3 ஆண்டுகள் வணிகர் நல வாரிய உறுப்பினர்கள் பதவி நிறைவு பெற்ற நிலையில் மீண்டும் தொடர்ச்சியாக நீடித்து அமல்படுத்தியதற்கு தமிழ்நாடு வணிகர்கள் பேரமைப்பு சார்பில் நன்றியை தெரிவித்தார். தமிழ்நாடு முழுவதும் உள்ள வணிகர்களுக்கு சாமானிய வணிகர்களையும் வணிகர் நல வாரியத்தில் இணைத்து 5 லட்சம் குடும்ப நல நிதி பெற கட்டணமில்லாமல் அனுமதித்ததையும் தமிழ்நாடு வணிகர்கள் பேரமைப்பு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நன்றியை தெரிவித்தனர். வணிக வரித்துறை பிரச்சினை என்பது கடுமையாக வணிகர்களை நெருக்கடி செய்து கொண்டிருக்கும் போது தொடர்ந்து வணிகர்களுக்கு நோட்டீஸ் அனுப்புவது, அதை வைத்து பேரம் பேசுவது என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இதை உடனடியாக தடுப்பதற்கு மத்திய அரசையும் மாநில முதலமைச்சர் அவர்களையும் தமிழ்நாடு வணிகர்கள் பேரமைப்பு வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்ற உள்ளோம். பொங்கல் பரிசு திட்டத்தை தமிழ்நாடு வணிகர்கள் சங்க பேரமைப்பு வரவேற்கிறது. சட்டமன்ற தேர்தல் தேதி அறிவித்த பிறகு தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களையும் சந்தித்து எங்களுடைய பல்வேறு கோரிக்கைகளை தரவுள்ளோம். எங்களுடைய கோரிக்கைகளை எந்த கட்சி ஏற்று ஆதரவு அளித்து எழுத்துப்பூர்வமாக தருகிறார்களோ அவர்களுக்கு எங்களுடைய ஆதரவு என்பதை ஆட்சி மன்ற குழு ஒப்புதல் பெற்ற பிறகு அறிவிப்போம் என்று கூறினார். ஆன்லைன் வர்த்தகம் எங்களுடைய சாமானிய வணிகர்களை துளைத்து எறிந்து கொண்டிருக்கிறது. இதை மாற்றுவதற்கு சிறப்பு பாதுகாப்பு சட்டம் அமைத்திட வேண்டும் என்பதே மிகப்பெரிய கோரிக்கை. GST வரி 4 அடுக்கு வரியை 2 அடுக்காக குறைத்துள்ளார்கள். இதை வரவேற்கிறோம். அதேபோல் சட்ட விதிகளை திருத்தப்படவில்லை, சட்ட விதிகளை இறுதிப்படுத்தவில்லை. அதை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம் என்று தமிழ்நாடு வணிகர்கள் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் விக்ரமராஜா பேட்டியளித்தார். இதில் காரப்பாக்கம் வியாபாரிகள் நலச்சங்க காப்பாளர் ப. தேவகுமார் உள்ளிட்ட மாநில மாவட்ட நிர்வாகிகள் இருந்தனர்.